கோவில் உண்டியலில் உங்களது மொபைல் கை தவறி விழுந்தால் யாருக்கு சொந்தம்? அமைச்சர் சொல்வது என்ன? திருப்போரூர் கந்தசாமி கோவிலில் உண்டியல் காணிக்கை எண்ணும்போது ஐபோன் கிடைத்துள்ளது. செல்போன் உரிமையாளர் அதனை திரும்ப பெற முயன்றபோது கோவில் நிர்வாகம் அனைத்து பொருட்களும் முருகனுக்கே சொந்தம் என்று கூறி மறுத்துவிட்டனர். அது மட்டுமின்றி செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திருப்போரூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற கந்தசுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு சென்னை மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த பக்தர்கள் வருகை தருகின்றனர். குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் இந்த கோவிலில் கூட்டம் அலைமோதும். இந்நிலையில் கடந்த 6 மாதங்களுக்கு பிறகு இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் ராஜலட்சுமி, செயல் அலுவலர் குமரவேல் முன்னிலையில் உண்டியல் திறந்து காணிக்கைகள் எண்ணப்பட்டன. இதில் தாலி, கண்மலர், வேல், பணமுடிப்பு மற்றும் சில்லறை நாணயங்கள், 500 ரூபாய் நோட்டுகள் என மொத்தம் 52 லட்சம் ரூபாய் ரொக்கம் மற்றும் 289 கிராம் தங்கமும் 6920 கிராம் வெள்ளியும் உண்டியலில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். பணம் எண்ணிக்கொண்டிருந்த போது உண்டியலில் விலை உயர்ந்த ஐபோன் ஒன்று கிடைத்துள்ளது. அது யாருடைய செல்போன் என்று விசாரணை நடத்தியதில் சென்னை அம்பத்தூர் விநாயகபுரத்தை சேர்ந்த தினேஷ் என்பவரது தெரிய வந்தது. இவர் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தில் CMDA பணிபுரிபவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் தினேஷ் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குடும்பத்துடன் கோவிலுக்கு வந்தபோது பணம் போட முயன்றபோது செல்போன் உண்டியலில் விழுந்துவிட்டதாக கோவில் நிர்வாகத்திடமும் அறநிலைத்துறையிடமும் புகார் அளித்திருந்தார். இதையடுத்து அவருக்கு தகவல் அளிக்கப்பட்டு அவருடைய உண்டியல் எண்ணும் இடத்திற்கு வந்து செல்போனை பெற முயன்றபோது கோவில் நிர்வாகத்தினர் உண்டியலில் போட்ட அனைத்தும் பொருட்களும் முருகனுக்கே சொந்தம் என்று கூறினர். உங்களுக்கு செல்போன் கொடுக்க முடியாது, வேண்டுமென்றால் உங்களுடைய தரவுகள் வேறு செல்போனுக்கு மாற்றிக்கொள்ளுங்கள் என்றும் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே இவர் சென்னையில் உள்ள இந்து சமய அறநிலைத்துறையில் மனு அளித்து எனது செல்போனை மீட்டுக் கொடுக்கும்படி மனு அளித்துள்ளேன் என தெரிவித்ததைத் தொடர்ந்து உரிய விசாரணை நடத்தப்பட்டு அதன் பிறகு செல்போன் ஒப்படைப்பது குறித்து அதிகாரிகள் முடிவு எடுப்பார்கள் என கூறி அவரை திரும்பி அனுப்பினர். இதனிடையே கந்தசுவாமி கோவிலில் உண்டியலில் பெட்டியில் பக்தருடைய ஐபோன் விழுந்த சம்பவம் குறித்து அமைச்சர் சேகர்பாபு விளக்கம் அளித்துள்ளார். கோவில்களுடைய நன்கொடை பெட்டியில் விழுந்த எந்த பொருளும் தெய்வ கணக்கில் காணிக்கையாக கருதப்படும் என்றும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இந்த விதிக்கு ஏதேனும் சட்ட விதிவிலக்குகள் உள்ளதா என்பதை அறிய விசாரணை நடத்தப்படும். அத்தகைய விதிவிலக்குகள் இருந்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் சாத்தியமான தீர்வுகளை பற்றி விவாதித்து அதற்கேற்ப முடிவெடுப்பார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.